வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகளில் ஒன்று தான் நூலைப்படி. இப்போ நூலைப்படி என்று சொல்லக்கூடிய இந்த கவிதை, நூலை படிக்க வேண்டும், எந்த நூலை படிக்க வேண்டும், எந்தெந்த நூல்களை படிக்க வேண்டும், அதை படிப்பதனால் ஏற்படக்கூடிய பலன் என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த கவிதையில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ முதல் கவிதையை பார்த்தோம்னா, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையிற்படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி. அப்போ சங்க இலக்கியத்தை படிக்க வேண்டும். சங்க இலக்கியம்னா எட்டு தொகை பத்து பாட்டு. அப்போ சங்க இலக்கியத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தமிழரினுடைய வாழ்க்கை முறை, தமிழரின் வீரம், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எப்போதெல்லாம் படிக்க வேண்டும்? காலையில், மதியத்தில், மாலையில், இரவு, இதெல்லாம் புரிந்து படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதுக்கடுத்து கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி அப்படின்னு கேட்கிறார். அப்போ எப்படி படிக்க வேண்டும்? வள்ளுவர் சொன்னபடி படிக்க வேண்டும். அப்ப வள்ளுவர் எப்படி படிக்கணும்னு சொல்லியிருக்காரு? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அப்போ கற்க வேண்டும், பிழையில்லாமல் கற்க வேண்டும், மனதில் நிறுத்தி கற்க வேண்டும், மனதில் நிறுத்தியதை தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ வேண்டும். இதுதான் ஒரு நூலினுடைய பயனாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, அப்போ அடுத்தடுத்த வரிகள்ல என்ன சொல்றாருன்னா, என்ன படிக்கணும்? முதல்ல சங்க இலக்கியம் படிக்கணும்னு சொல்லிட்டாரு. அதுக்கடுத்தும் இன்னும் பல நூல்களை படிக்கணும்னு சொல்றாரு. அறம் படி, பொருளை படி, அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி. அப்போ அறம், பொருள், இன்பம் மூன்றும் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறள்ல இருக்கு. அப்போ திருக்குறளை அறத்துப்பால் பொருட்பால் மட்டும் நாம படிக்கிறோம். ஆனா இன்பத்துப்பால் காமத்துப்பாலை படிக்கிறது கிடையாது. அப்போ அந்த காமம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அன்பு. அப்ப சங்க காலத்துல காமம் என்பது அன்பு என்ற ஒரு பொருளில் இருந்தது, இன்பம் என்ற ஒரு பொருளில் இருந்தது. அப்போ அன்பை பற்றியும் அந்த அன்பின் வாயிலாக வரக்கூடிய இன்பத்தை பற்றியும் பேசுவதுதான் திருவள்ளுவரனுடைய காமத்துப்பால். அப்ப இந்த முப்பாலையும் படிக்க வேண்டும். அதுக்கடுத்து என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அகப்பொருள் படி, புறப்பொருள் படி, நல்லபடி, புகப்புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி. அப்போ தமிழரினுடைய இலக்கியத்தை இரண்டு பெரும்பிரிவுகளாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று அகப்பொருள் இலக்கியங்கள், இன்னொன்று புறப்பொருள் இலக்கியங்கள். அகப்பொருள் இலக்கியங்கள்னா தமிழரினுடைய குடும்ப வாழ்க்கை பற்றிய பாடல்கள், மனம் சார்ந்த பாடல்கள், காதல் பாடல்கள், இதெல்லாம் அகப்பொருள் இலக்கியம். அதே போல புறப்பொருள் இலக்கியம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தமிழ் வேந்தர்களுடைய வீரம், வீரர்களுடைய வீரம் ஆகியவற்றை சொல்லுவதுதான் புறப்பொருள் இலக்கியம். அகப்பொருள் இலக்கியம் நம்ம பழமையான இலக்கியம்னு பார்த்தோம்னா அகநானூறு அப்படின்னு நம்ம சொல்லலாம், நற்றிணை, குறுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அதே போல புறப்பொருள் இலக்கியம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா புறநானூறு, பதிற்று பத்து அப்படின்னு நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி தமிழனுடைய வாழ்க்கை முறையையும் வீரத்தையும் அகப்பொருள் இலக்கியம், புறப்பொருள் இலக்கியத்தை நாம் படித்து கொண்டிருந்தால் நமக்கு புலமை வரும் என்று சொல்கிறார். அதுக்கடுத்து சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி தெரிந்தும்படி தீமை வந்திடுமே மறுபடி. அப்போ சங்க இலக்கியங்கள், திருக்குறள், அகப்பொருள் இலக்கியம், புறப்பொருள் இலக்கியம் இவற்றையெல்லாம் நீ படித்து புரிந்து கொண்டிருந்தால் சாதி என்று சொல்லக்கூடிய கட்டமைப்பை நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய். உனக்கு ஒரு தெளிவான அறிவு வந்துவிடும். அப்போ அந்த சாதி என்கின்ற கட்டமைப்பு நமக்கெல்லாம் தள்ளுபடியாக இருக்க வேண்டும், நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படி சாதியை ஏற்றுக்கொண்டால் நமக்கு தீமை வந்துவிடும் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட அந்த சாதி என்ன தன்மை படைத்தது என்பதை அடுத்த வரிகள்ல பொய்யிலே முக்கார்படி, புரட்டிலே கார்படி, வையகம் ஏமாறும்படி, வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி. அப்போ சாதி என்பது பொய், புரட்டு, புரட்டு அப்படின்னா வதந்தி, உண்மை இல்லாதது, இந்த உலகத்தை ஏமாற்றுவதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு அவர் சொல்றார். அதுக்கடுத்து பாடல் வரிகள்ல தொடங்கையில் வருந்தும்படி, இருப்பினும் மூன்றிப்படி, அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்ற ஆன்றோர் சொற்படி. இப்படி சங்க இலக்கியங்கள், திருக்குறள், அகப்பொருள் இலக்கியம், புறப்பொருள் இலக்கியம், இப்படி இவையெல்லாம் நீ படித்தால் உனக்கு ஒரு பகுத்தறிவை தரக்கூடிய ஒரு அறிவு உனக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உனக்கு அடங்காத இன்பம் கிடைக்கும், பேரின்பம் கிடைக்கும். இறைவனை அடைந்தால்தான் பேரின்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தமிழ் இலக்கியங்களை நீ படிக்கும் பொழுது உனக்கு பேரின்பம் கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார் பாவேந்தர் பாரதிதாசன். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.